ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் கோலா உருண்டை. நான் ஏற்கனவே சிக்கன் கோலா உருண்டை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேங்க, நீங்கள் போய் பாருங்கள். இப்போ மட்டன் கோலா உருண்டை ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக, ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சாஃப்டாக, பசங்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டனே பிடிக்காது. இப்படி செஞ்சு பாருங்கள், பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வேணும்னு சொல்கிற அளவுக்கு அடம் பிடிக்கிற அளவுக்கு இந்த மட்டன் கோலா உருண்டை இருக்குங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு எல்லாருக்கும் அசத்தலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது Vaas samayal. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கால் கிலோ மட்டன் வந்து எடுத்திருக்கேங்க. இது வாஷ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் வந்து பார்த்து வாஷ் பண்ணுங்கள். இது மிக்சி ஜாரில் நம்ம போட்டு அரைச்சிக்க போகிறோம். பொட்டுக்கடலை ஒரு நூறு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு எடுத்திருக்கேன் நான் கால் கிலோ மட்டனுக்கு. நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இஞ்சி ஒரு ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. பூண்டு, பச்சை மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பு, உப்பு, கறிவேப்பிலை. உப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் பிங்க் உப்பு எடுத்திருக்கேன், பிங்க் சால்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் வந்து பொரிக்கிறதுக்கு எண்ணெய் தேவை. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நான் வந்து பார்த்திங்கன்னா இது போய் நான் வந்து மட்டனை அரைச்சி கொண்டு வந்துடுறேன். இப்போ அதே ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து நல்லா வந்து கொர கொரன்னு இருக்கணும், அதே போல் சாஃப்டாக இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகு, ஜீரகம், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, இது எல்லாத்தையும் இந்த மசாலா ஐட்டம்லாம் வந்து கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கொர கொரன்னு அதை அரைச்சிக்கணும். பாருங்கள், இது போல் கொர கொரன்னு அரைச்சிக்கணுங்க. சாஃப்டாக அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம், இல்லை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா நான் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. ஏன்னா உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கோங்க, நீங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நீங்கள் வந்து சிக்கனுக்கு வந்து அந்த அளவு தேவையில்லை, ஏன்னா அதில் தண்ணி நிறையவே இருக்கும். நம்ம வந்து அதை பிசையும் போதே நல்லா வந்து நம்மளுக்கு ரொம்ப அந்த அளவு அடிக்க தேவையில்லை. ஆனால் மட்டனுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு நீங்கள் வந்து பிசைறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாஃப்டாக வரும், நல்ல டேஸ்ட்டாக வரும். ஏன்னா அந்த மசாலா வந்து சீக்கிரமாக அந்த மட்டனில் ஊறாதுங்க. அதனால் நம்ம கையை விட்டு எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து நம்ம வந்து நம்ம வந்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். நம்ம எப்படி பரோட்டா மாவு எப்படி பிசைவோம் அது போல் வந்து இதை வந்து நல்லா வந்து பிசையணுங்க. ஏன்னா நம்ம மாவு எதுவுமே போடலை, வெறும் உடச்சிக்கல மட்டும் தான் போட்டிருக்கோம். கடை நம்ம இந்த கறியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஐட்டம் எல்லாம் கரெக்டான அளவில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த அளவு இருந்தால் போதுங்க. மசாலா வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த கறியோடு நல்லா ஊறணுங்க. அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்குனாதான் நம்மளுக்கு கோலா உருண்டை ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இது மட்டும் பண்ணால் போதும். இதில் நீங்கள் வந்து வடை மாதிரி கூட நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது போல் ரவுண்ட் ரவுண்டாக பண்ணி கொடுத்தோம்னா அவங்க பசங்க சாஸு மைனஸ்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து எண்ணெயிலேருந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரிஞ்சியே வரல. அதே போல் எண்ணெயும் ரொம்ப இழுக்கவே இல்லைங்க.
நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து நம்மளுக்கு ஆயிடுச்சு. சிக்கன் எந்த நேரம் எவ்வளோ நேரம் வே வேக வச்சோமோ அந்த அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மட்டனும் இதாகுதுங்க. நம்ம வந்து குழம்புலாம் செய்யறதோட இது போல் கோலா உருண்டை செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இது போல் நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதை செஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friend.